குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குருஹ சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நம. ஹர நம பார்வதீபதய ஹர மகாதேவ. தென்னாடுடைய சோமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பெரிய பலன்கள் தரக்கூடிய அற்புதமான ஆன்மீக தகவல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ராசி பலன் நம்ம பார்க்குறோம். சரி, இன்றைய தினத்தில் பஞ்சாங்க குறிப்புகள். இந்த பஞ்சாங்க குறிப்புகள் அப்படின்னா 5 அங்கங்கள்: நட்சத்திரம், திதி, கரணம், யோகம், அடுத்தது பார்த்துட்டேன்னா வாரம். இதெல்லாம் சேர்த்தா பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க. எப்பவுமே முந்தையெல்லாம் பஞ்சாங்கம் தினம் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி என்ன நட்சத்திரம் என்ன ராசி எல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இந்த நாள் நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிறது, நாள் நட்சத்திரத்தை பற்றி படித்துக்கிறது, நாள் நட்சத்திரத்தை நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி தெரிஞ்சுட்டோம்னா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் நம்ம வந்து அஸ்ட்ராலஜி கிளாஸாக எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு அஸ்ட்ராலஜி கிளாஸாக நம்ம எடுக்கக்கூடிய இந்த விஷயம் நிறைய பேருக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். முந்தையெல்லாம் டைரக்ட் கிளாஸ், ஒரு 2 days direct class எடுப்பேன் சென்னையில், கோயம்புத்தூரில். அதில் நிறைய பேர் பங்கு பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுவும் நிறைய பேர் இன்றைக்கி இப்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, இந்த சார் இந்த கிளாஸ் வந்து நீங்கள் விட்டுட்டே இல்லை சார், திருப்பி அஸ்ட்ராலஜி கிளாஸ் மட்டும் அந்த பேசிக் 2 days, அது மாதிரி இந்த பரிகாரங்கள் 2 days இப்படி மாதத்துக்கு ஒரு தடவை போடலாமேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நேரம், காலம், அதனுடைய சூழ்நிலையை பொறுத்து அது வந்து நம்ம பண்ண போகிறோம். அதே போன்று இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரத்துக்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம் பஞ்சாங்க குறிப்புகளில். 3/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 20ஆம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி, பிற்பகல் 12:32 வரை, பின்பு மிருகசீரிஷம். இன்றைய திதி அதிகாலை 4 மணி வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி, பிற்பகல் 12:32 வரை, பின்பு விசாகம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்னைக்கு வியாழக்கிழமை சஷ்டி திதி இருந்துட்டு இருக்கு, ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு உகந்த நாளாக இன்றைய தினம் உண்டு. ஸ்ரீராம ராம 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 ராமன்னு ராமஸ்மரணம் பண்ணுறவாளுக்கு அவ்வளோ வெற்றிகள் உண்டு. வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பும்போது 10 தடவை ராமநாமத்தை சொல்லிட்டு போன, வீட்டுக்குள்ளே வரும்போது 10 தடவை ராமநாமத்தை சொல்லி வந்து பாருங்கள், மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ராமநாமத்தை எப்போ சொல்கிறீங்களோ அந்த இடத்துல சீதா பிராட்டி, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் சுவாமியினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பூர்ணமாக கிடைச்சிருக்கு. ஸ்ரீராம ஜெய நாமத்தை சொன்னால் போதும், அந்த இடத்துல சட்டுன்னு ஆஞ்சநேயர் வந்துடுவார். அவ்வளோ விசேஷம் இன்றைய தினத்தில். வெத்தலை மாலை சாத்தி போடுறது, வடமாலை சாத்துறது, வெண்ணெய் காப்பு வைக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு இந்த தினம் உகந்ததாக இருந்துருக்கு. இந்த தினத்தில் ரொம்ப அற்புதமான ஆன்மீக தகவலும் உங்களுக்கு ஆஞ்சநேயருடைய வழிபாட்டோட சேர்ந்து சொல்ல போகிறேன். சரி, இன்றைய தினத்துக்குண்டான 12 ராசி பலன்கள், மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் இதோ நாம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலன்கள் இதோ. மேஷ ராசி நண்பர்களே, குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் முடிவெடுக்கும் பொழுது இதில் நம்ம முன்னிக்கணும், அதில் சரி பண்ணணும், அதில் ஜெயிச்சு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பல்வேறு சில காரணத்துக்காக சில முயற்சிகள் எடுப்பில் அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். பண விவகாரங்களில் பார்த்து செயல்படுத்துவேல் அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளாக இருந்த மனக்கசப்புகள் தீரும். புது முயற்சி வெற்றியை தரும். பிறருடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பல பேர் உங்களுக்கு உதவிகள் செய்வார். நன்மை தீமை எதுன்னு தெரிஞ்சுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பிராணிகள் வளர்க்கும் பொழுது கவனம் என்பது தேவை. அவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சட்டுன்னு கவனம் செலுத்தணும். ஏதோ ஒரு நாள் முடியல டக்குன்னு சாப்பிடலாம், அதுக்கு என்ன ஏது அப்படிங்கிறதை கவனித்து பார்த்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் பார்த்து அது சரி பண்ண முடியும். இன்றைய தினத்தில் சில விஷயங்கள், அதாவது எனக்கு எக்ஸாம் வருது, எனக்காக பரீட்சை வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உட்காந்து படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. பிறருடைய வாக்குவாதங்கள் இருந்ததுன்னா அதை தடைப்பட்டுட்டு, அப்பா எனக்கு இந்த வாக்குவாதம் சண்டையெல்லாம் ஆகாதுன்னா திருப்தியாக நான் ஒரு காரியத்தை பண்ண போகிறேன்னு சொல்லி எடுத்து செயல்படுவேன். இன்றைக்கி புதுசாக ஏதேனும் ஒரு பொருள், இந்த பார்த்தீங்கன்னா இந்த சுவாமி ரூமுக்குண்டான அந்த பீடம் வாங்குறது, அதே மாதிரி இன்றைக்கி தூபக்கால் வாங்குறது, அதே மாதிரி பஞ்சபாத்திரம் வாங்குறது, அதே மாதிரி சுவாமிக்கு தேவையான சில விஷயங்கள்லாம் வாங்கி செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் சம்பந்தமான விஷயங்கள்லாம் எடுத்து செயல்படுத்துவேன். மேஷ ராசி நண்பர்களுக்கு சொந்தக்காருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது, இப்போ தான் இதை எல்லாத்தையும் பேசிட்டு வந்து திருப்பியும் கரெக்டாக நான் சொன்ன மாதிரியே நடந்தது பாரு அப்படின்னு அதை பற்றி திருப்பியும் எடுத்து பேசுவேன். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷப ராசி நண்பர்களே, ரிஷபத்துக்கு அனுகூல்யம் உண்டு. நினைச்ச காரியம் நடக்கும். ஒரு விஷயங்களில் தோல்வி, அதுக்கப்புறம் வெற்றி, ஒரு விஷயங்களில் வெற்றி, அதுக்கப்புறம் தோல்வி, இப்படி ரெண்டுமே மாறி மாறி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். எலக்ட்ரானிக் சம்பந்தமான வியாபாரம் உங்களுக்கு வெற்றிகளை தரும். சிறு முயற்சியும் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அம்மா அப்பா சொந்த பந்தங்கள் சொல்லக்கூடிய உங்களுக்கு வெல்விஷராக இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. கொடுத்த பணம் திருப்பி கிடைக்கும். ரொம்ப நாளாக இருந்தால் குடும்ப வருத்தங்கள் போயிடும். பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வியாபாரத்தின் மீது மனதை வைத்தால் வெற்றிகள் நிச்சயமாக உங்கள் முன்னாடி போட்டி போட்டவா தள்ளி போயிடுவா. நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. சில நேரங்கள் அகத்தின் அழகு முகத்தில் தெரிஞ்சிரும்னு சொல்லுவா, முகத்தையுமே காமிச்சு கொடுத்துரும் உங்களுக்கு. இன்றைய தினத்தில் நீங்கள் பிள்ளையார் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகம்.
மிதுன ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. சமயோஜித யோசனை உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். நிறைய நல்லவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பிரச்சனைகள்லாம் உட்கார்ந்து அழகாக டீல் பண்ணுவேன். இது இப்படி ஆகணும், இப்படி பண்ணணும், இது இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு அழகாக பேசி தீர்க்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில நல்லவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரங்களில் இருந்த சில கருத்து வேறுபாடுகள்லாம் மாறும். இன்றைய தினத்தில் பிரயாணங்கள் வெற்றி பெறுவீங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. வேலை வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். விரயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பின்னாடி லாபமாக சம்பாதிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பணம் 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 அதற்கு முக்கியத்துவம் சேர்க்கக்கூடிய நபர்களை யோசித்து பார்க்கும் பொழுது ஏன் இப்படி இருந்துட்டு இருக்காங்கங்கிற மன யோசனைகள் அப்பப்போ உங்களுக்கு வரும். இன்றைய தினத்தில் பெருமாள் வழிபாடு துணை நிற்கும் அற்புதமான வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு நல்ல நாள் இன்றைய தினத்தில். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் நிறையா இருந்துட்டு இருக்கும். நிறைய முயற்சிகள் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அப்பாவை சந்திக்கிறது, அதே சமயத்தில் பூர்வீக தொழில் எடுத்து பண்ணுறது, பூர்வீக சொத்தை பற்றி இன்றைக்கி பேசுகிறது, பூர்வீக கோயில் காரியங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க. பூர்வீக கோயிலேருந்து பிரசாதங்கள் வர்றது, ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது, ரொம்ப நாளாக இருந்த சில தொழிலில் சில மாற்றங்களை எடுத்து பண்ணுறது, குழந்தைகளை கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துறது, மேல் படிப்புக்காக சில விஷயங்களை பற்றி பேசுறது, ஸ்கூலு யூனிஃபார்மு இது போன்ற விஷயங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைக்கி நிறைய முயற்சிகள் அற்புதமான பலன்களை கொடுக்கும். பூஜை புனஸ்காரங்கள், வேத மந்திரங்கள், அர்ச்சகர்கள், அதே சமயத்தில் தெய்வீக வழிபாடு, பிரசித்தி பெற்ற இடங்களுக்கு சந்திக்க வேண்டிய நாளாக இன்றைய தினம் உண்டு. குருமார்களை சந்திக்க வேண்டிய நாள், ஆசிரியர்களை சந்திப்பீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரருக்கு உங்களால் முடிஞ்ச சில நற்காரியங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்றைய தினத்தில். சில பேருக்கு மற்றவர்கள் மூலமான தொல்லைகள் வந்தாலும் கடைசியில் அது நன்மையாக முடியக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் மனக்குழப்பம் தீரும், மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் போயிடும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, வேங்கடநாதர் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். சிம்மராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். முயற்சிகள் பலன்களை தரும். விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். 4-5 நாளாக இருந்த மன கவலைகள்லாம் தீரும். சில விஷயங்கள்ல டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே எடுத்து பண்ணணும். ஐயோ நம்மளா முயற்சி பண்ணி கடைசியில் அவர் சொல்லியிருக்கார் ரெஸ்ட் எடுக்க சொல்லி ரெஸ்ட் தான் எடுக்க போகிறேன் அப்படின்னு அழகாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். புதிய தொழில் லாபத்தை தரும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து எதிர்பார்த்தவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. பல பேர் பல விஷயத்தை சொல்லும்போது அப்பப்போ பய உணர்வுகள் மனசில் இருந்துட்டு இருக்கும். யார் எதை சொன்னால் என்ன, நம்ம பாட்டுக்கு நம்ம செயல்களை செயல்படுத்துவோம்னு சொல்லிட்டு மன ரீதியான தைரியத்தை வரவழைச்சு நீங்கள் எடுத்து செயல்படுத்துவீங்க.
நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கலாங்கிற ஒரு யோசனை வரும். விரயங்கள் சுப விரயமாக பண்ணிக்கலான்னு ஒரு யோசனை வரும். ஸ்கூல் சம்மந்தமாக, பேக் சம்மந்தமாக, ஃபீஸு சம்மந்தமாக, டொனேஷன் சம்மந்தமான விஷயங்கள் எடுத்து இன்றைய தினத்தில் யோசிப்பீங்க, பேசுவீங்க. புதுசாக டியூஷன் சேர்த்துறது, புதுசாக ஆன்லைன் கிளாஸஸ், கோர்சஸ் எல்லாம் சேர்த்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரும். இன்றைய தினத்தில் சிம்ம ராசி நண்பர்கள் சிவ வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் யோசிச்சது அப்படியே நடக்கும். நான் சொன்னனா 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 அப்படின்னு சொல்லுவேன். சரி சொல்லிட்டேன், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அனுபவப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி நிறையா விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாள். இருப்பினும் பேச்சில் கவனம் என்பது தேவை. யதார்த்தமாக பேசுவது அது பிறருக்கு டக்குன்னு சொடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கும். கேபிள் ஆப்ரேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி டிவி மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக் சம்மந்தமான கூட்ஸ் பொருட்கள்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். ட்ரெஸ் மெட்டீரியல், கார்மெண்ட்ஸ் சம்மந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். வெள்ளி, தங்கம், நகைக்கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. லேண்டு சம்மந்தமாக, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் உண்டு. பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. பிறருக்காக ரொம்ப நிறைய சப்போர்ட் பண்ணுறதை தவிர்த்துக்கணும். கடைசியில் நம்ம நபர்களே தப்பு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. கன்னி ராசி அன்பர்கள் ஒரு காரியத்தை எடுத்து நடக்கலை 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 நடக்கலைன்னு அதை வேறு விதமான சமயோஜ யோசனையோடு செயல்பட்டு பாருங்கள், அந்த காரியம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு லாஜிக் அங்கே தடங்கள் இருக்குது. அந்த தடங்களை நிவர்த்தி பண்ணிட்டா வெற்றிகள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, உங்களுக்கு துணை நிற்கும் வழிபாடு. துளாராசி நேயர்களே, இன்னைக்கு பிரயாணத்தை தவிர்த்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல நான் பிடிச்ச முயலுக்கு அப்படிலாம் சொல்கிறத வேண்டாம். அம்மா அப்பா சில காரியத்தை சொல்லுவா, கேட்கணும். இங்கே போகாத சொன்னா கேளு, வேண்டாம். மனைவி கணவர் சொல்கிறது, கணவர் மனைவி சொல்கிறது, அண்ணா தங்க, தங்க அண்ணா சொல்கிறது, இந்த மாதிரி தம்பி தங்கச்சி, இந்த மாதிரி யார் சொன்னாலும் இன்றைய தினத்தில் சரி நம்ம லாபத்துக்காக சொல்கிறான்னு நினச்சிட்டு கேட்டுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஃபினான்ஸில் இருந்துட்டு இருக்கோம், இன்றைக்கி அகலக்கால் வச்சு நான் முயற்சி பண்ணி கொடுக்குறேன்னு கொடுத்துறாதீங்க. பிறருக்கு சப்போர்ட் பண்ணும்போது கவனம் தேவை. பிறருடைய பொருட்களை, காஸ்ட்லியான பொருட்களை ஹேண்டில் பண்ணாதீங்க. இரவல் வாங்காதீங்க, கொடுக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் மனசு ஒன்று சொல்லிச்சுன்னா அது அப்படியே கேட்கறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்போவுமே நமக்கு அதாவது ஒரிஜினலோட டூப்ளிகேட் வந்து ரொம்ப பெருசாக பிரமாதமாக தெரியும். ஆனால் அது கொஞ்ச நாள் வேலை செய்யாது. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் உபரின்னு சொல்லுவா. இது இல்லாமல் இன்னொருத்தர் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தவே செயல்படுத்தாதீங்க. நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கோம், டக்குன்னு வேலையை விட்டு தூக்கி இவங்க வந்ததுக்கப்புறம் தான் இவங்க பாருங்கள் இதை விட சூப்பராக பண்ணுவாங்க. கிடையாது, ஒன்றுமே தெரியாமல் உட்காந்துட்டு இருப்பா. அதனால் முடிந்த வரைக்கும் இயல்பாக போகிற விஷயங்களை எந்த தடுப்பும் எய்த்தாமல் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அருமையான நாள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். வாகனம் புதுசாக வாங்கிறது, அதே சமயத்தில் இந்த பொருள் புதுசாக வாங்குறது, நெக்லஸ் புதுசாக வாங்குறது, வளையல் புதுசாக வாங்குறது, அதே போன்று பிரேஸ்லெட் வாங்கிக்கிறது, மோதிரம் வாங்கிக்கிறது, வாட்ச் வாங்கிக்கிறது, புஸ்தகம் வாங்கிக்கிறது, எல்லாம் புது புது விஷயங்கள்லாம் வாங்குறதுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைக்கி இருக்கும். பிடித்தமான உணவை சமைத்து சாப்பிட்றது, இல்லைன்னா பிடித்தமான உணவை வெளியில் வாங்கி சாப்பிடக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. மற்றவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் வாழக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைக்கி. நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதனால் ஏதேனும் தடங்கள் இருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் இல்லை, அது மற்றவர்கள் மூலமாக வேணால் வரலாமே தவிர உங்களுக்கு இன்னைக்கு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இடமாற்றம், வேலை மாற்றமெல்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் குவியக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடுங்க. தனுசு ராசி நண்பர்கள் நிறைய மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில விஷயங்களுக்காக நீங்கள் சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க. இன்னைக்கு பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. பூர்வீக சொத்து பற்றி பேசுவீங்க. ரொம்ப நாளாக வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே ஊர் திரும்புறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. டிக்கெட் புக்கிங்கு, அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும்னு 4 பேர்த்துக்கு வேண்டிய விஷயங்களை வெளிநாட்டில் வாங்கிட்டு வர்றது, இல்லைன்னா இங்கேருந்து வெளிநாடு போகிறவா தேவையான பொருட்களை எடுத்து வைத்து அதை வந்து ஏற்பாடுகள் பண்ணுறது, பிரயாணத்துக்கு உண்டான சிந்தனைகள், ஸ்கூல் லீவ் விடுறது, அங்கே இப்போ இங்கே வெக்கேஷன் போகணும், அங்கே வெக்கேஷன் போகணும்னு சொல்லிட்டு பிளானிங் எல்லாம் பக்காவாக நடந்துன்னு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். கடன் தொல்லையில் மாட்டினா அதுலேருந்து வெளியில் வரத்துக்குண்டான சிந்தனைகள் மனசில் இருந்துன்னு இருக்கும். வாடகை ஆளே வரல வரல வரல, என்ன பண்ணுறதுன்னே தெரிலன்னு சொல்லுவாளுக்கு ஒரு நல்ல முடிவுகள் கிடைக்கும். தனுசு ராசி என்பர்கள் லாஜிஸ்டிக் சம்பந்தமாக, அதே மாதிரி வேர் ஹவுஸ் சம்பந்தமாக, கொரியர் சம்பந்தமான தொழில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு லாபங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். தனுசு ராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகம். மகர ராசி நண்பர்களுக்கு சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். நல்லோர்களது பேச்சு உங்களுக்கு மன திருப்தியை தரும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. எப்பவுமே பெரியவங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்கிற ஒரு எண்ணம். உங்களுக்குன்னு ஒரு விசேஷங்கள், உங்களுக்குன்னு ஒரு காரியம், உங்களுக்குன்னு ஒன்று சொல்லிட்டு அது செய்யலைன்னா பிடிவாதம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன் சொன்னீங்க, அப்புறம் ஏன் சொன்னீங்க, இதை ஏன் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஏன் சொன்னீங்கன்னு சொல்கிறதையே ஒரு 4-5 தடவை எடுத்து சொல்லிடுவேன். சில பொருட்கள்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. தொலைக்காட்சியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவா, கேமராவில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவா, ஆங்கராக இருந்துட்டு இருக்கிறவா, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவா, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரும். கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு. ரெஸ்டாரண்ட், ரெசார்ட்டு, ஹோட்டல், அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவர்களுக்கு அருமையான பலன்கள் கூடி வரும். புது வேலைவாய்ப்பு கைகூடி வரும். இடம் விட்டு இடம் மாற்றம் மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாள். மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு சண்டை வந்து அந்த காரியத்தை ஜெயிச்சு வந்துடுவேன். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வ முனீஸ்வரர் வழிபாடு வெற்றி வழிபாடு.
கும்பராசி நேயர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான தினம். அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்த்தவாளுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். பிறருடைய உதவிகள் மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில விஷயங்கள்லாம் வெளியில சொல்ல மாட்டேன், காரியம் நடந்ததுக்கப்புறம் சொல்லுவோங்கிற ஒரு ஏக்கங்களும் ஒரு எண்ணங்களும் மனசில் இருந்துட்டு இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பிறர் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள்லாம் மனசில் வாங்கி கொள்வீங்க. மன தெளிவுகள் பிறக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம் உங்களுக்கு பெரிய லாப பிரயாணமாக மாறும். பண வரவுகள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. இந்த தினத்தில் குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு வெற்றி வழிபாடு. மீன ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருந்துருக்கும். பணவரவுகள் கூடி வரும். சிலர்கிட்ட உட்கார்ந்து பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். பிறர் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி இந்த கேளுங்க கேளுங்கன்னு சொல்கிற வார்த்தையே என்னடா அது இப்படி பேசப்போ இப்படி ஆத்தேன்னு யோசனை வரும். ஆனால் உங்களுக்கு தான் சாதகமாக வரும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நல்ல நல்ல விஷயங்களை நோக்கி உங்களுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய அற்புதமான தினம். தினத்தை கரெக்டாக ஸ்கெட்யூல் பண்ணிட்டா எல்லா விஷயமும் உங்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு விஷயங்களில் மனதில் எண்ணின காரியம் அப்படியே நடக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பரீட்சைக்கு படிக்கக்கூடியவா அதுக்குண்டான முயற்சிகள் எடுப்ப நீங்கள் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பரீட்சையில் ஜெயிச்சு வந்துடுவீங்க, சக்ஸஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்க. மிகப்பெரிய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். பல விஷயங்களில் போட்டி போட்டு ஜெயிச்சு வந்துடுவேன். ஏன்னா வாழ்க்கையில் நிறைய அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு இது சுலபமாக மாறிடும். நிறையா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் கூடி வரக்கூடிய நல்ல நாள். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகர் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். 12 ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலன் பார்த்துட்டோம். ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆன்மீக தகவலை நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது மன சங்கடங்களாக இருக்கும் பொழுது ஒரு காரியத்தை வெற்றி பெற முடியல, என்னால் இது முடியல, என்னால் இது ஜெயிக்க முடியலன்னு நினச்சிட்டு இருக்க காரியத்தை ஒரே ஒருவருடைய நாமத்தை சொல்லி அந்த காரியத்தை வெற்றி பெற்றுள்ளான். நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது ஒருத்தருடைய வீட்டில் வந்து அவர் வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ண அவர் பெரிய ராம பக்தர். அவர் வந்து எப்போவுமே இந்த ஆஞ்சநேயர் இது சொன்னார் அது சொன்னார்னு சொல்லி எல்லாத்துக்கும் அந்த ஆன்மீக அருள் வந்து சொல்லிட்டு இருப்பார். அப்போ அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அது நிறையா பேர் அவரை ஃபாலோ பண்ணுறவா கிட்டத்தட்ட ஒரு நிறையா பேர் வியாழக்கிழமையானா அவள் வீட்டுக்கு வந்துடுவா, ஞாயிற்றுக்கிழமையானா அவள் வீட்டுக்கு வந்துடுவா. நான் போய் பார்த்துருக்கேன். அவர் சொன்ன ஒரு அற்புதமான மந்திரம் எனக்கு இன்னும் காதில் அது ஒழிச்சுட்டே இருக்குது. அது நிறையா பேர் சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு. நானும் நிறையா விஷயங்கள் அந்த மாதிரி முயற்சி பண்ணி அது சக்ஸஸ் ஆகிருக்கு. அஞ்சனை மைந்தன் ராமனின் பக்தன் ஆஞ்சநேயா, அஞ்சனின் மைந்தன் ராமனின் பக்தன் ஆஞ்சநேயா, அஞ்சனின் மைந்தன் ராமனின் பக்தன் ஆஞ்சநேயான்னு சொல்லிட்டு இந்த நாமத்தை வந்து எப்பவுமே சொல்லின்று. அஞ்சனை மைந்தர், ஒரு அம்மாவுக்கு அஞ்சனையுடைய பிள்ளையா இருந்துன்னு இருக்கார். அதே மாதிரி ராமருடைய பக்தர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயா அப்படின்னு மனசார வேண்டிப்பார். சட்டுன்னு உனக்கு அனுகிரகம் கூட வந்து நிற்பார், கண் எதிரே தோன்றுவர், உன் காரியம் வெற்றி ஆகும்னு சொல்லியிருக்கார். இந்த மாதிரி மன அழுத்தமும் ஒரு காரியம் நடக்கலைன்னு வருத்தப்பட்டவா ஆஞ்சநேயரை பிடிச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த வெற்றிகள் உங்களுக்கு கூடி வரும். இந்த வார்த்தைகள், இந்த மந்திரங்கள் நீங்கள் சொல்லி பாருங்க, உங்களுக்கு பெரும் பலன்கள் இருக்கும். ஆஞ்சநேயா ஆஞ்சநேயான்னு சொல்லும் பொழுது ஹனுமனுடைய வழிபாடு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். எப்பேற்பட்ட தடங்களாக இருந்தாலும் அனுமனை வேண்டினா அந்த காரியம் வெற்றியாகும். அனுமனை வேண்டினா அந்த காரியம் வெற்றியாகும். இதுக்கு சாட்சி பல பேர் இருந்துட்டு இருப்பாள். அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வழிபட்டு பாருங்க, அதுக்கு பெரும் பலன்கள் கிடைக்கும். சரி, இன்றைய தினத்தில் அற்புதமான ஆன்மீக தகவல் பார்த்தோம். ஜூன் மாதம் இருக்கக்கூடிய காசி யாத்திரை நீங்கள் பங்கு பெறணுக்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்புலாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கு கரகரோகரா.